Hello guys, welcome to Aimu's Kitchen. உங்களுக்கு ரசம் ஒரே மாதிரி செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிடுச்சா? டிஃப்ரெண்ட்டாக செய்யணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இது ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம இன்க்ரீடியண்ட்லாம் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணியை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டை நறுக்கி வச்சுருக்கோம். பாதி பீட்ரூட்டையும் நறுக்கி வச்சுருக்கோம். கூடவே நம்ம கொத்தமல்லியையும் கருவேப்பிலையையும் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளியை ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், 10 பல்லு பூண்டு, பச்சை மிளகா, துவரம் பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அகர சூப் மேக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த சூப் மேக்கரை ரெடியாக நம்ம வச்சுருக்கோம். ஒன் பாட் ரெசிபி மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா தான் சேர்க்க போகிறோம். துவரம் பருப்பு, தக்காளி, பீட்ரூட்டு கூடவே இது சேர்த்துட்டு இது கூடவே நம்ம பச்சை மிளகா, 10 பல்லு பூண்டையும் சேர்த்துடலாம். மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்து வர்றதுக்கு தண்ணியையும் விட்டுடலாம். தண்ணி வந்து இங்கே மேக்ஸிமம்னு இருக்கு இல்லையா, அந்த அளவு வரைக்கும் நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இதை எப்படி ஆன் பண்ணணுன்றதை நான் ஆல்ரெடி சூப் வீடியோவில் ஒன்று போட்டிருப்பேன். தெரிலன்னா அதையும் பாருங்கள். இந்த ஸ்மூத்துன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கொடுத்துட்டு ஸ்டார்ட் பட்டனை நீங்கள் அழுத்திட்டிங்கன்னா போதும், ஸ்டார்ட் ஆகிடும். இது நல்லா பிளெண்ட் பண்ணுற சவுண்டு கேட்கும். நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் திறந்து பார்க்குறேன். திறந்த உடனே இதில் சூப் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஆனால் நம்ம ரசம் தான் செய்கிறோம். செம்ம ஸ்மெல் வரும். இப்போ இது பாருங்கள், இந்த இருக்கிறப்போ நம்ம புளி தண்ணியையும் சேர்த்துக்க போகிறோம். இதில் புளி தண்ணியை சேர்த்துட்டு கூடவே நம்ம கொத்தமல்லியையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இன்னொரு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். இந்த ரசம் பாருங்கள், செம்ம அப்படியே ரெட் கலரில் இருக்கும். பார்க்கவே உங்களுக்கு வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம உப்பை சேர்த்துடலாம். அப்புறம் ரசப்பொடியும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கூட நம்ம கொத்தமல்லியை சேர்த்துக்க போகிறோம். கொத்தமல்லியையும் பெருங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நுர தப்பி வரப்போ தான் அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும், சரிங்களா? பெருங்காயம் பவுடர் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எங்கள் அம்மா இந்த ரசத்தை அடிக்கடி வின்டர் டேஸ்லலாம் செஞ்சுக்கு தருவாங்க. இந்த ரசம் ஆனால் நான் ரீசெண்டாக வந்து குக் வித் கோமாளிலெல்லாம் பார்த்தேன். யார் செஞ்சாங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு நீங்கள் கரெக்டாக கமெண்ட்டில் போட்டுருங்க. இப்போ நம்ம தாளிப்பை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கீயை விட்டுடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்க போகிறேன். கூடவே 3 மிளகாயை கசக்கி போட்டுற போகிறேன். கருவேப்பிலையையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பபிள்ஸ் மாதிரி விட்டதுக்கப்புறம் நம்ம இந்த தாளிப்பை எடுத்து ரசத்தில் போட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் ரெசிபி நான் செய்யணுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடலாம். இப்போ இதை வந்து நான் ரசத்திலே சேர்த்துக்க போகிறேன். ரசம் பார்த்திங்களா, நல்லா அந்த நுர தப்பி வரப்போ அது முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இது நல்லா சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.